சத்தான முளைக்கட்டின பச்சை பயிர் குழம்பு செய்யலாமா? கடையிலே இப்போல்லாம் முளைக்கட்டின பயிர் விற்கிது. உங்களுக்கு வேணும்னா அப்படியே வாங்கிக்கலாம், இல்லைன்னா வீட்டிலேயே இந்த மாதிரி முளைக்கட்டை வச்சுக்கலாம். இப்போ ஒரு குக்கரை காய வச்சுட்டு ரெண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு போட்டுட்டு ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் வதங்கிறதுக்குள்ள ஒரு நாலு பெரிய சைஸ் தக்காளி எடுத்துட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம் சூப்பராக வதங்கிருச்சு. மூணு பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு அது பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுடலாம். நம்ம அரைச்சி வச்சிருக்கோம்ல தக்காளி, அந்த பேஸ்ட்டை ஊற்றிடலாம். இதில் ரொம்ப சிம்பிளான மசாலா தான் ஆட் பண்ண போகிறேன். ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் எவ்வளோ காரம் சாப்பிடுவீங்களோ அது தகுந்த மாதிரி மிளகா பொடி, கொஞ்சமாக மஞ்சள் பொடி, நம்ம வீட்டில் அரைச்சி வச்சிருப்போம்ல கறி மசாலா தூள், அதையும் போட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நம்ம குக் பண்ணணும். இந்த கிரேவி பார்த்திங்கன்னா சாப்பாடு, தோசை, இட்லி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பராக சூட் ஆகும். ரொம்ப ஹெல்த்தி கூட. நம்ம வீட்டிலேயே ஈஸியாக செஞ்சிடலாம். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ என்ன நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம முளைக்கட்டி வச்சிருக்கோம்ல பயிறு, அதை போட்டுட்டு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதில் ஒரு ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றணும். தண்ணியை ஊற்றி குக்கரை மூடி ஒரு நாலு விசில் விட்டு எடுத்தோம்னா சூப்பராக கம கமக்க கிரேவி ரெடி ஆயிருங்க. இது அப்படியே சாப்பாடில் போட்டு சாப்பிட்டு பார்த்தா அப்படி இருக்கும். சப்பாத்தியோட சாப்பிட்டு பார்த்தா அடிச்சுக்கவே முடியாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளான ரெசிபி தானே. சூப்பராக நம்ம வீட்டிலேயே செஞ்சிடலாம். வெந்ததுக்கு அப்புறமா ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு கடைசியாக கொத்தமல்லி போட்டு எடுத்து சாப்பிட்டா அமிர்தமாக இருக்குங்க. இதே மாதிரி சிம்பிளான ரெசிபிஸ் எல்லாம் பார்க்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு சிம்பிளான வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன். எப்பயுமே நமக்கு பிடிச்ச வேலையை ரசித்து செய்யும்போது ருசிக்காமல் இருக்குமா? கண்டிப்பாக நமக்கு பிடிச்ச எந்த வேலை செஞ்சாலும் சூப்பராக தான் வரும்.